ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதன் தாழ் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான ரிஷப லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையுடைய ரகசியம். ரிஷபத்தில் ஆணு பிறக்கலாம், பெண்ணாக பிறக்கலாம். கணவன் மனைவி எப்படி அமையாங்கிறது விருச்சிக ராசி தான் ஏழாம் பாகம். அந்த ஏழாம் பாவத்தை வச்சு அவங்களுடைய குணாதிசயங்களை எப்படி இருக்குங்க இந்த வீடியோ காணொலியில் நம்ம பார்க்கலாம். ரிஷப லக்கணம்னாலே சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த ஒரு லக்கணம். சுக்கிரன் அழகு, மென்மை, பெண்மை, ஒரு பிரம்மாண்டம், ஒரு கவர்ச்சி, இதெல்லாம் சுக்கிரன்கிட்ட இருக்கும். கொஞ்சம் மென்மையானவங்க, கொஞ்சம் பேச்சில் நிதானம் இருக்கும், நல்லா அழகாக இருக்குன்னு விரும்புவாங்க, அடிதடிக்கெல்லாம் போக மாட்டாங்க. இந்த மாதிரி ரிஷப லக்கணத்துக்கு ஏழாம் இடங்கிறது எதிர்மறையான எண்ணம் கொண்ட, இந்த லக்கணத்துக்கு எதிர்மறையான எண்ணம் கொண்ட விருச்சிக ராசியே வருகிறார். விருச்சிகங்கிறது ஏழாம் பாவம் திருமண பாவமாக அமைந்தாலும் செவ்வாயுடைய வீடு. செவ்வாய் உங்களுடைய ஜாதகத்தில் ஏழாம் பாவ அதிபதி எப்படி இருக்கிறார் பொறுத்து தான் கணவனோ மனைவியுடைய குணங்கள் அமையும். இப்போ ரிஷபம் லக்கணத்துக்கு பிறந்த ஒரு ஆண்மகனுக்கு ஏழாம் பாவத்துடைய அதிபதியான செவ்வாய் விருச்சிகத்திலே ஆட்சி பெற்றிருந்தார்னு வச்சுக்கிடுங்க. அப்போ அவருடைய மனைவி கணவனை விட டாமினேஷன் அதிகமாக இருக்கும். மனைவி சொல்கிறதே மந்திரமாக இருக்கும். மனைவி சொல்கிறதை கேட்டுட்டு நடந்துட்டானா பிரச்சனைகளே இல்லை. இல்லைன்னா அவங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனை இருக்கும். மனைவி தான் குடும்பத்தை நடத்தக்கூடிய என்ன விஷயம், நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் மனைவி தான் நடத்துவாங்க. ஏன்னா 12 குடையவர். அப்போ செலவு வைக்கணும், விரயங்களை வைக்கணும் அப்படின்னா அந்த முடிவுகளை மனைவி தான் எடுப்பாங்க. எப்போதும் மனைவி தான் முன்னால் நிற்பாங்க. செவ்வாய் பலம் பெற்றால் ரிஷப லக்கணத்துக்கு வாழ்க்கை முரணாக அமையும். நாம் நினைத்து பார்க்க முடியாத வேறுபட்ட மனைவி அல்லது கணவன் அமைவாங்க. இதுவே ரிஷப லக்கணத்துக்கு பிறந்த ஒரு பெண் மகளுக்கு விருச்சிக ராசியிலே உங்களுக்கு செவ்வாய் ஆட்சி பெற்றிருந்தாலும் கணவன் இப்படி தான் முரண்பட்ட கருத்துடையவங்களாக இருப்பாங்க. இப்படி லக்கணத்தில் இந்த ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்க அவங்க ஆணா பெண்ணாக இருந்தாலும் மனைவிக்கு அல்லது கணவனுக்கு அதை ஏழாம் பாவத்து அதிபதிக்கு அடங்கி நடந்தால் மட்டும்தான் அவருடைய வாழ்க்கை ஓரளவு கொஞ்சம் நிதானமாக கொண்டு போகலாம். இல்லைன்னா பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். என்ன நடக்கும்? எப்போதும் பிரச்சனை, விடாப்பிடியான கொண்ட குணங்கள், டக்கு டக்குன்னு மூர்க்க குணம், இது எல்லாமே நடக்கும். ஏன்னா செவ்வாயுடைய பலனை பொறுத்து தான் அந்த ஏழாம் பாவம் அமையும். ரிஷப லக்கணத்துக்கு மட்டும்தான் இது. ஆனால் ரிஷப லக்கணத்தில் பிறந்த ஆண் பெண்ணுக்கும் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பொறுமையாகவும் போனால் நல்லாயிருக்கும். பொறுமையாக தான் போகணும், வேறு வழி கிடையாது. அவங்க வந்து சுக்கிரன் கொஞ்சம் மென்மையானவங்க, கொஞ்சம் பொறுமையானவங்க, கொஞ்சம் கவர்ச்சியானவங்க. அவங்களுக்கு சரியாக இருக்கக்கூடிய ஏழாம் பாவம் இருக்காது. முரண்பட்ட கருத்துடைய ஒரு கணவனும் துணைவியும் தான் அமைவாங்க. மூணாம் பாகத்தை சொல்லலாம். குறிப்பாக ரிஷபராசிக்கு மூணாம் பாகங்கிறது சந்திரனுடைய வீடு. சந்திர பகவானுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்கார் பொறுத்து தான் இவர்களுடைய தாயுடைய குணம் எப்படி அமையும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மூணாம் பாகங்கிறது மறைவு ஸ்தானம் தான். சுக்கிர பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் ஓரளவு அது பிடிக்காத ஒரு பகை கிரகம் தான் சொல்லலாம். சுக்கிரனுக்கும் சந்திரனுக்கும் பிடிக்காது. ஆனால் தாய் கிரகம், தாயை பற்றி குறிக்கிற கிரகம் சந்திரன் கொஞ்சம் ராகு கேதுவோடு சேர்ந்திருந்தா அப்படின்னா, அல்லது மூன்றாம் இடத்தில் ஆட்சி பெற்று பலமாக இருந்தார் அப்படின்னா, அந்த ரிஷப ராசியில் ரிஷப லக்கணத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலருக்கும் தாய் சொல்றதே மந்திரம் என்று கேட்பாங்க. தாய் சொல்றதை கேட்டுட்டு எதிர்த்தால் நிற்கிற துணையால் பகச்சிக்கிடக்கூடிய வாய்ப்புகளை இந்த ரிஷப லக்கணத்துக்கு சேர்ந்தவங்களுக்கு முழுமையாக இருக்கும். தாயே உங்களுடைய தாயே உங்களுக்கு எதிரியாகத்தான் இருப்பாங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும், கணவன் மனைவி பிரச்சனை இருந்தாலும் சரி சரி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளை அந்த ரிஷப லக்கணத்தில் பிறந்த சந்திரனுடைய தாய் அமைப்பை கூடியவங்க இருக்காது. அவங்க ஏதாவது முரண்பட்ட கருத்தை சொல்லுவாங்க. பொதுவாக சுக்கிரனுக்கும் சந்திரனுக்கும் பிடிக்காத முரண்பட்ட கருத்துடையவங்க. அப்போ தாயே நமக்கு எதிரியாக இருப்பாங்க. அப்போ எதிரியாக இருந்து எதிர்மறையான கருத்துக்களை சொல்லும் போது அந்த துணையால் கணவனோ மனைவியோ பிரிவிற்கான காரணங்கள் அதிகமாக இருக்கும். ஏற்கனவே செவ்வாய் ஏழாம் அதிபதி, கொஞ்சம் முன்கோபம் மூர்க்கத்தனமாக இருப்பாங்க. அதனால் நாம் சொல்லதான் நீங்கள் கேட்கணும் இருக்கிற இடத்துல தாயுடைய அரவணைப்பும் நமக்கு இந்த மாதிரி ஒரு பாசமான தாயின்னு நினைப்போம். ஆனால் அவங்க சொல்கிற ஆலோசனை பூரா அவங்களுக்கு அந்த வாழ்க்கையில் ஒரு இனிமையாக இருக்காது. வாழ்க்கை பிரிக்கக்கூடிய வாழ்க்கையை கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையை பிரித்து அது மூலம் சந்தோஷம் காணக்கூடிய அமைப்பை ரிஷப லக்கணத்துக்கு சந்திரன் கொடுப்பார். அது சந்திரனுடைய இருப்பிடத்தை பொறுத்து இது இந்த பலன்கள் கூடுதலாகவும் குறைவாகவும் நடைபெறும். ரிஷப லக்கணத்துக்கு பொறுத்த வரைக்கும் இவர்கள் அமைதியாக இருந்தால் மட்டும்தான், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வாழ்க்கை தொடக்கத்திலிருந்து கடைசி வரைக்கும் எதுவுமே எதிர்பார்க்காமல் இருந்தாங்க அப்படின்னா இவர்களுக்கு பெரிய லெவலில் திருமண வாழ்க்கையில் ஒரு பெரிய பூகம்பமோ ஏற்பட இருந்தாலும் அதை சரிகட்டி கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகளை உணரலாம். ஆனால் ரிஷப லக்கணத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலரும் வாழ்க்கையுடைய துணையாள்கிட்ட கொஞ்சம் அடங்கி நடந்தால் மட்டும்தான் இவருடைய எதிர்காலம், குழந்தைகளுடைய எதிர்காலம், வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு சுகமமாக ஒரு நகர்வு இருக்கும். கொஞ்சம் ஏதோ முன்ன பின்ன இருந்தாலும் அனுசரித்து போகக்கூடிய வாழ்க்கை இவர்களுக்கு இருக்குமானால் இந்த குடும்பம் நல்லா இருக்கும். ஏற்கனவே ஏழாம் பாவம் உங்களுக்கு செவ்வாய் வரனால இவர்களும் மூர்க்கத்தனமாக இருந்தால் அப்படின்னா குடும்பம் நிரந்தரமாக பிரிவினை பெறக்கூடிய வாய்ப்புகளை செவ்வாயும் சந்திரனும் இந்த ரிஷப லக்கணத்துக்கு ஒரே மாதிரி பலன்களை செய்வாங்க. சந்திரன் தாயால் வரக்கூடிய கெடுபலங்கள், செவ்வாய் துணையால் வரக்கூடிய கெடுபலங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக இருக்கும். நன்றி, வணக்கம்.